நண்பர்களே பாருங்க, இங்கே ஒரு ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட் இருக்குது. நம்ம ஊர் ரெஸ்டாரண்ட்டு, நல்லா நம்ம ஸ்டைலில் இருக்கும். தமிழ் முறைப்படி சாப்பிட போகலாம் வாங்க. கணேஷான்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இட்லி சாப்பிடலாம், டிஃபன் சாப்பிடலாம்னு இருக்கேன். மூடிட்டாங்க. திரும்ப 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க போல. ஷிஃப்ட் சைட், அதாவது பிஸ்னஸ் டைம், வியாபார நேரம் வந்து தினமும் 11:30 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும். திரும்ப சாயங்காலம் 18 மணிலேருந்து 22 மணி வரைக்கும், அதாவது 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும். சனிக்கிழமைகளில் 6லேருந்து 10, ஞாயிற்றுக்கிழமை மூடப்பட்டுள்ளது. திங்கட்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் 11 மணிலேருந்து 14:30 மணி, 14:30 மணி வரைக்கும், ஐ மீன் 12 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் 10.90 சென்ட்டுக்கு என்ன வேணால் சாப்பிட்லாம். பஃபே மாதிரி போட்டிருக்காங்க. இன்னும் 6 மணி ஆகலை, 5:48, 12 நிமிஷம் இருக்குது. இவங்க சொன்னாலும் வந்து இவங்க செஞ்சு தரதுக்கு டைம் ஆகும் போகுது. இவங்க டிஃபன் செஞ்சு தரதுக்கு டைம் ஆகும், இட்லி செஞ்சு சுட்டு தரது டைம் ஆகும் நினைக்கிறேன். வெயிட் பண்ணுவோம். பாருங்க எப்படி இருக்கு இந்த ஹோட்டல். ஹோட்டல் கணேஷ் அந்த ஹோட்டல் பேர். கஸ்டமர் உட்காந்துருக்காங்க. இன்னும் யாரும் இல்லைங்க. நான் தான் first customer, second customer sorry. இன்னும் வருவாங்க எல்லாருமே ஆஃபீஸ் முடிச்சுட்டு. இட்லி ஆர்டர் பண்ணியிருக்கேன், இட்லி வடை. பாருங்க நண்பர்களே, சுட சுட இட்லி வடை. 4 இட்லி 2 வடை, 10 யூரோ. இந்த கார சட்னி சாம்பார்லாம் நம்ம ஸ்டைலில் இருக்குது பாருங்க. இந்த டேஸ்ட் இங்கே வராதுங்க. தேங்காய் சட்னி சாம்பார் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறாங்க. நல்லா சூடாக ஆவி பறக்கிறது பாருங்க. இப்போ மட்டன் ரோல் போச்சு. நான் சாப்பிட்டுட்டு வேணும்னா வாங்கிக்கிறேன். ரொம்ப ஹாப்பிங்க. இப்போ வேலை முடிச்சுட்டு வந்தேன். சமைக்கிறதுக்கு எனக்கு மூடு இல்லை, உடம்பு டயர்டாக இருக்குது, நிறைய வேலை. டயர்டாக சாப்பிட்டு படுத்துட்டு வேண்டியதான் போயிட்டு. நல்லா இருக்குங்க இட்லி உண்மையிலே. கையில் சாப்பிட்றதுல சந்தோஷம் தான். எல்லாம் ஸ்பூன் யூஸ் பண்ணுறது தான், நானும் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். சூடாக வர இருக்குது, அதுவும் ஒரு காரணம். அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் தொட்டு நல்ல டேஸ்ட்டுங்க, நல்லாயிருக்கு. நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ரொம்ப ஹாப்பி. சமையல் நினச்சா சமைக்க முடியல, இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி ஓகே சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு.
நல்லா டேஸ்ட்டுங்க, நல்லா இருக்கு. நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ரொம்ப ஹாப்பி.
உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜெர்மனி பற்றியும் நான் பயணப்படுற நாடுகள் பற்றியும் புது புது விஷயங்களை உங்களுக்கு தொடர்ந்து பதிவிடுறேன். Thank you so much. Take care. Bye bye.